ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Our Home Our Picks சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். கிச்சனில் நம்ம தினமும் யூஸ் பண்ணுற ஒரு பொருள், அதுதான் கட்டிங் போர்டு. பொதுவாக நம்ம எல்லோரும் பிளாஸ்டிக் இல்லைன்னா மர கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இப்போ மார்க்கெட்டில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கட்டிங் போர்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதை பார்த்ததும் ஐயோ ஸ்டீலில் கட்டிங் போர்டா, கத்தி மழுங்கிடாதா, சத்தம் அதிகமாக வருமேன்னு எனக்கும் தோணுச்சு. ஆனால் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இதோட அருமை புரிஞ்சுது. ஏன் இந்த ஸ்டீல் கட்டிங் போர்டு ஒரு நல்ல சாய்ஸ்? முதலாவது இது ஹைஜீனிக். பிளாஸ்டிக் போர்டில் நம்ம கட் பண்ண கட் பண்ண சின்ன சின்ன கோடுகள் விழும், அதில் கிருமிகள் சேர வாய்ப்பு இருக்குது. மர போர்ட்லேயும் அதே தான். ஆனால் இந்த ஸ்டீல் போர்டில் அப்படி கோடுகள் விழுறது ரொம்பவே கம்மி. இது ஈஸியாக கழுவி சுத்தமாக வச்சுக்கலாம், எந்த பாக்டீரியாவும் ஒட்டவே ஒட்டாது. ரெண்டாவது, துரு பிடிக்காது. பேர்லேயே இருக்குல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு. ஸோ தண்ணி பட்டாலும் எவ்வளோ யூஸ் பண்ணாலும் இது துரு பிடிக்காது, வருஷ கணக்காக அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். மூணாவது, வாசனை பிடிக்காது. நம்ம வெங்காயம், பூண்டு, மீனுன்னு நிறைய விஷயங்களை கட்டிங் போர்டில் தான் கட் பண்ணுவோம். பிளாஸ்டிக் போர்டுனா அந்த வாசனை சில நேரம் அப்படியே ஒட்டிக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை, ஒரு தடவை கழுவுனா போதும், எந்த வாசனையும் இருக்காது. நாலாவது, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கட் பண்ணும்போது போர்டு ஆடுறது நகர்றது எந்த பிரச்சனையும் இருக்காது. சில மாடலில் கீழே சறுக்காமல் இருக்க ரப்பர் கிரிப்பு கூட கொடுத்துருக்குறாங்க. நான் இதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறேன்? நான் பெரும்பாலும் காய்கறிகள், வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இதை தான் யூஸ் பண்ணுறேன். மீட் கட் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே நல்லது. ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம்ல. மொத்தத்தில் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கட்டிங் போர்டு நம்ம கிச்சனுக்கு ஒரு நல்ல ஹைஜீனிக்கான சாய்ஸ்ன்னு நான் சொல்வேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது பொருளை பற்றி ரிவ்யூ வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Our Home Our Picks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.